ஹாய் காய்ஸ், வாங்க. நாங்கள் தேர் திருவிழாவில் என்னெல்லாம் வாங்கினோன்னு இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள். யா, கலர் கலர் ரோசஸ் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். பார்த்தீங்களா? Pink, red, purple, white with pink, yellow with pink. நல்லா இருக்குல்ல? அப்புறம் பாப்பாவுக்கு பொட்டு. இது எங்கள் அம்மா எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க இந்த கிளிப்பு. எனக்கு குட்டி முடி தான், அதனால் எனக்கு இது குட்டி குட்டி கிளிப்பு. எங்கள் பாப்பாவுக்கு நீட்டு முடி, அதனால் அவளுக்கு பெரிய கிளிப்பு. இங்கே பார்த்தீங்களா, போன வருஷமும் ஒரு உண்டியல் வாங்கினேன் நான். இந்த உண்டியல் எவ்வளோ இருக்குன்னு சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எவ்வளோன்னு உங்களுக்கு சொல்கிறேன். நல்லா பெரிய உண்டியல் தான், ஆனால் ரேட்டு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குங்க ஊரில். இங்கே பார்த்தீங்களா, குழம்பு வைக்கிற சட்டி. இந்த மாதிரி என்கிட்ட ஆல்ரெடி 2 இருக்குது. இப்பயும் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். எங்கள் அம்மா வேணாம் வேணான்னாங்க, ஆனால் எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். மண் சட்டியில் குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பும் நல்லா ஹெல்த்தியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க. என்ன தெரியுமா, எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச குட்டி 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 சொப்பு சாமான். இதை நான் என் பொண்ணுக்காக தான் வாங்கினேன், ஆனால் எனக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை வாங்கிட்டு வந்து வீட்டில் எங்கள் பொண்ணு எங்கள் அக்கா கிட்ட காட்டுறா. எங்கள் அக்கா சொல்கிறா, உங்கள் அம்மாவுக்கு குழந்தைலேருந்தே இதே வேலை தாண்டி, திருவிழாவுக்கு போனால் அப்படியே அந்த சொப்பு சாமான்கிட்ட தான் கூட்டிகிட்டு போய் நிற்க வைப்பா எப்போ பாரு அப்படின்றா. எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் எங்கள் அக்கா சொல்கிறா. பார்த்தீங்களா, நல்லா இருக்குல்ல? எனக்கு பிடிச்சிருந்துச்சு, ஆனால் எங்கள் பாப்பாவுக்கும் அவளுக்கும் பிடிச்சிருந்துச்சா, அதனால் இதை வாங்கி கொடுத்தேன். அழகாக இருக்குல்ல அந்த பாத்திரம்லாம். இது சும்மா நம்ம பொரியல் வைக்க இல்லை காஃபி கூட இதிலெல்லாம் ஊற்றி குடிக்கலாம், நல்லாயிருக்கும். மண் பண்டங்கள் தானே. இங்கே பார்த்தீங்க, அழகாக இருக்கா? இது பவுல். இது வந்து 3 பொருள் வந்து 10 ரூபா. அடடா, ரேட்டு சொல்லிட்டேனே. சரி ஓகே, உண்டியல் ரேட்டையும் இந்த குழம்பு வைக்கிற பானையோட ரேட்டையும் நீங்கள் என்னென்னு சொல்லுங்கள், நான் கமெண்ட்டில் சொல்கிறேன். எப்படி இருக்குது சொப்பு சாமான்லான்னு சொல்லுங்கள். அழகாக இருக்கா? எங்கள் பிள்ளைக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி. அடுப்புலாம் குட்டி குட்டியாக சூப்பராக இருந்துச்சுங்க. போன வாட்டியும் நான் உண்டியல் மட்டும் வாங்க, உண்டியலும் இந்த மாதிரி ஒரு பாத்திரமும் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாட்டி தான் என் பாப்பா கூட வரவும் இந்த வாட்டி அப்படியே சொப்பு சாமானும் வாங்கிட்டு வந்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இதை பிடிக்கும்னு சொல்லுங்கள். சொப்பு சாமான் இதை கொஞ்சம் கஞ்சி தண்ணியில் போட்டு ஊற வச்சிடணும். இது இப்போ சட்டி வாங்கினா நிறைய பேருக்கு பழகிறது எப்படின்னு தெரிய மாட்டேங்குதுங்களேங்க. இதில் வந்து எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த சட்டியை வந்து எண்ணெய் பூசி விட்ருங்க. தேங்காய் எண்ணெய் எந்த எது ஏதோ ஒரு எண்ணெய் ஃபுல்லாக எண்ணெயை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம கஞ்சி தண்ணி வடிக்கிறோம்ல, சாதம் வடிக்கிற தண்ணி, இது ஃபுல்லாக ஊற்றி ஒரு 2 டேஸ் 2 நாள் வச்சுருங்க, அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் இது சூப்பராக பழகிடுங்க. சமையல் பண்ணுறதுக்கு இது ரெடி ஆகிடும். இதுதாங்க அந்த சட்டியை பழகிற மெத்தேடு. இது தெரியாமலே நிறைய பேர் வாங்க மாட்டேங்கிறாங்க.
நாங்கள் சூப்பராக வாங்கிட்டு வந்துட்டோம். நல்லா வெயிட்டாக இருக்குது. நல்லா இங்கே பாருங்கள், ஆழமாக இருக்குது. குழம்பு நிறைய வைக்கலாம். அந்த சாம்பார், கறி குழம்பு, மீன் குழம்புலாம் இதில் வச்சு அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உங்களை யாருக்கெல்லாம் அந்த மண் பாத்திரத்தில் குழம்பு வைக்கிறது பிடிக்கும்னு சொல்லுங்கள். நிஜமாவே சொல்கிறாங்க, மண் சட்டியில் வந்து நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நிஜமாவே ஹெல்த்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க. இந்த பிபி சுகர் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த அலுமினிய பாத்திரத்தை யூஸே பண்ணாதீங்க. அதை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு ஒன்று ஸ்டீல் பாத்திரம், அதை விட பெட்ருன்னு பார்த்தா நமக்கு மண் சட்டி தாங்க. அந்த காலத்துலலாம் இதில் தானேங்க சாப்பாடு வடித்தாங்க. கூழ் காய்ச்சறதுலேருந்து குழம்பு வைக்கிறதுலேருந்து எல்லாமே மண் பாத்திரம் தான். இப்போ தான் நம்ம எல்லாம் நாகரிகம் நாகரிகம்னு சொல்லிட்டு நம்ம உடம்புக்கு எதெல்லாம் ஒத்து போகலையோ அந்த பாத்திரத்தில் தான் நம்ம சமையல் பண்ணுறோம், அதை தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ தான் சமையல் பண்ணி சாப்பிட்ற பொருள் எதுவுமே ஹெல்த்தியாகவும் கிடைக்க மாட்டேங்குது, மருந்து இல்லாத பொருளும் கிடைக்க மாட்டேங்குது நமக்கு. இந்த மாதிரி செய்கிற பாத்திரத்தையாச்சும் நம்ம இயற்கையாக வாங்கி செஞ்சு பழகுவோமாங்க, உடம்புக்கு நல்லதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் திருவிழாவில் பர்ச்சேஸ் பண்ண பொருளுங்க. எனக்கு இருக்கிறதுலே இந்த ரோசஸ் தான் அழகாக இருந்துச்சு. நல்லா இருக்குல்ல? அழகு. என் பிள்ளைக்காக வாங்கினேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தா திட்டுவார், பிளாஸ்டிக் பூலாம் வைக்கக்கூடாதுன்னுவார். ஆமாம், பிளாஸ்டிக் பூ வைக்கக்கூடாது, ஒரு கொத்து பூ வச்சாலும் நெஜ பூ தான் வைக்கணும் அப்படின்னுவார். நல்லா இருக்குல்ல? இவ்வளோ தான் நாங்கள் பர்ச்சேஸ் பண்ணது. அப்புறம் அக்காவும் இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்கினா, அம்மா வந்து இந்த மாதிரி குழம்பு வைக்கிற பாத்திரம் மட்டும் ஒன்று ஒன்று வாங்கிக்கிட்டாங்க. நாங்கள் ஆட்டோவில் போனோன்றதால எங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சு இதெல்லாம் கொண்டு வரதுக்கு. அந்த வெயிட்டுங்க, தூக்கிட்டு நம்ம பஸ்ஸில் வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில சமயத்தில் உடஞ்சிரும். அதுக்காகவே பார்த்து பார்த்து நம்ம பேப்பர்லாம் நிறைய சுற்றி கொண்டுட்டு வருவோம் சேஃபாக. நாங்கள் இங்கே தாம்பரத்தில் இருக்கோனுங்க. நாங்கள் அங்கெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணவே முடியலைங்க, ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது. இருந்தாலும் அவங்களும் நியாயமாக தான் விற்கிறாங்கன்னு தோணுது. ஏன்னா அவங்களும் போயிட்டு வெளியூர்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு தானே வந்து விற்கிறாங்க. நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னா சில சமயத்தில் சாப்பாட்டு விஷயத்துலேயும் இந்த பாத்திரம் வாங்குற விஷயத்துலேயும் நம்ம கஞ்சத்தனம் பண்ணுறது வேஸ்ட்டுன்னு தாங்க தோணுது. அதுக்குன்னு மக்களே ஓர ரேட்டு வச்சு விற்காதீங்க. இதெல்லாம் ரொம்ப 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 சீப்பாக இருந்தது எங்கள் ஊர்லலாம் ரேட்டு. இது என்ன ரேட்டு நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். போன வருஷம் வாங்கிட்டு வந்த உண்டியல் இருக்குது. இது இந்த வருஷம் இந்த குட்டி புதுசாக எனக்கு உண்டியல் வேணும் அப்படின்னு கேட்டால் அதனால் இதை வாங்கிட்டு வந்துட்டோம். இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கைஸ். நன்றி. Have a nice day. இருங்க இருங்க கைஸ், இதெல்லாம் மறந்துட்டேன். இது கீ செயின். என் பொண்ணு வந்து அவளோட பாக்கெட் மணிலேருந்து, என் பையன் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லிட்டு திருவிழாவுக்கு வரல, அவனுக்காக அவன் தங்கச்சி இதை வாங்கியிருக்கா, அவங்க அண்ணனுக்காக. நல்லா இருக்குல்ல? அப்புறம் இது ஒரு கீ செயின். இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? இது அவள் வாங்கியிருக்கா. இது அவள் ஆசாசியாக கேட்டா, என்னோட தேவதை, அவளுக்காக நான் வாங்கி கொடுத்தேன். எவ்வளோ இது குட்டி? ரேட் சொல்ல மாட்டோம், நீங்கள் கண்டுபிடிங்க. எப்படி ஆண் குட்டி இது? இதுவா? இங்கே பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குல்ல? அதுவும் அவள் இதை வாங்கி அவளோட தலையில் வச்சு தான் அப்படியே ராணி மாதிரி அழகாக தேவதை மாதிரி இருந்தா என் பொண்ணு, ஏஞ்சல் மாதிரி. நல்லா இருக்குல்ல?
நிறைய முறை திருவிழாக்கு நான் போயிருக்கேங்க. அப்போல்லாம் கையில் காசு இருக்காது அவ்வளோவா. என் பசங்க குழந்தையா இருக்கும்போதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படியே அழ மாட்டாத குறை தான். இப்போல்லாம் நான் கெத்தாக சம்பாதிக்கிறேன்ல, என் பசங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்குறேன். நம்ம கைத்தொழில் நமக்கு கை கொடுக்குதுங்க. நம்ம உழைச்சாதாங்க நமக்கு காசு கிடைக்கும். அடுத்தவன் பாக்கெட்டில் இருக்கிற பைசா என்றைக்கும் நமக்கு உதவாது. உதவி செய்யலாங்க, நமக்கு வச்சுக்கிட்டு தானங்க தானமும் தர்மமும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, தானம் பண்ணாதான் நம்ம நல்லாயிருப்போம் அப்படின்ட்டு வீட்டில் இருக்கிறவங்கள விட்டுட்டு வெளியே இருக்கிறவங்களுக்கு தான் தானம் தர்மம் நிறைய பண்ணுறாங்க. கடவுள் நமக்கானவர்களை நமக்காக படைச்சிருக்காங்க. நம்ம மனைவி மக்கள் அவங்கள பாருங்கள். வெளியில் இருக்கிறவங்களுக்கு அவங்கவுங்களுக்கு குடும்பம் இருக்குங்க, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்ப்பாங்க. நான் நல்லது செய்கிறேன் கிழிக்கிறேன் அப்படின்னுட்டு சில ஜென்மங்கள் என்ன பண்ணுது, வீட்டில் இருக்க நம்மளை நம்பி வந்த பொண்டாட்டி பிள்ளையை விட்டுடுது, அடுத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறேன்னு ஓடுது. அந்த மாதிரி ஜென்மத்தெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. உழைப்போம், உயர்வோம், நல்லதே செய்வோம். யாருக்கும் கெடுதல் செய்யக்கூடாதுங்க. நம்ம நல்லது செய்கிறோமோ இல்லையோங்க, கெடுதல் பண்ணாமல் இருந்தாலே போதுங்க. ஓகேங்க, have a nice day. நன்றி.